கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். உதாரணத்திற்கு, நண்பர் ஒருவர் திறந்த மனதுடையவர், எதையும் மறைக்காமல் சொல்லிவிடுவார். ஒரு பிரசங்கத்தை கேட்டதும் அதில் உள்ள குறைபாடுகளை பிரசங்கியாரிடம் சொல்வார். ஒரு நல்ல சாப்பாட்டை கொடுத்து சாப்பிட்ட பின்பு கருத்து கேட்டால் அதில் ஏதாவது ஒரு குறையை சுட்டி காட்டுவார். யார் ஒரு கருத்து சொன்னாலும், யார் ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் உள்ள குறைபாடுகளை உடனே நேரடியாக சொல்லிவிடுவார். இதனால் அவர் விஷயத்தில் பலருக்கும் மன கஷ்டம் உண்டு. எதிலும் குறை கண்டுபிடித்து சொல்கிறீர்களே என்று யாராவது சொன்னால், எனக்கு பொய் பேச தெரியாது, மனதில் தவறாகப்பட்டதை மறைக்க தெரியாது என்று கூறுவார். உண்மைதான், அவர் சுட்டி காட்டுகின்ற குறைகள் நிச்சயம் அங்கு இருக்கும். குறைகள் குற்றங்களை பிறரிடம் பார்க்கும்போது அவைகளை கண்டு கொள்ளாமல் போவதும் அவைகள் மனதில் மட்டும் வைத்து கொள்வது சரியல்ல. அதே வேளையில் எந்த ஒன்றிலும் சில குறைகள் இருக்கும், எந்த ஒருவரிடமும் சில பலவீனங்கள் இருக்கும். அவைகளில் சிலவற்றை நாம் ஏற்றுக்கொண்டு சகிக்கின்ற பண்பும் வேண்டும். சில நேரங்களில் நாம் சிலரிடம் உள்ள குறைபாடுகளை சகித்து கொள்ள இயலாத ஒரு மனநிலையின் காரணமாகவே எதற்கெடுத்தாலும் சுட்டி காட்டும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறோம். சில குறைகளை சூழ்நிலைகளின் அடிப்படையில் மனதில் சற்று அடக்கி வைக்கவும் அறிந்திருக்க வேண்டும். சூழ்நிலை அறிந்து ஏற்ற விதமாக தவறை சுட்டி காட்டாவிட்டால் அதுவே ஒரு தவறாக மாறிவிடும். இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் ஒவ்வொருவரிடமும் சில குறைகளும் பக்குவமின்மைகளும் பலவீனங்களும் இருந்ததை வேதத்தை வாசிக்கும்போது அறிந்து கொள்கின்றோம். இயேசு அவர்களின் குறைகளை குத்தி குத்தி காட்டிக் கொண்டிராமல் அவர்களை அன்பின் விளைவாக ஏற்றுக்கொண்டு அவர்களிடமிருந்து வெளிப்பட்ட சில பலவீனங்களை சகித்து கொண்டார். ஆனால் சில சகிப்புத்தன்மை இல்லாமையின் விளைவாகவும் மற்றவர்களை மட்டும் தட்ட ஒரு வாய்ப்பாக குறைகளை எடுத்துக்கொள்ளும் ஒரு மனநிலையின் விளைவாகவும் குறைகளை தேடி கண்டுபிடிக்கின்றனர். ஆகவே அவையெல்லாம் நாம் திறந்த மனம் என்றும் உண்மை மறைக்க தெரியாத உள்ளம் என்றும் சொல்வது உண்மை அல்ல. குறைகளை விட அவைகளை பொறுமையுணர்வு இன்றியும் ஞானமின்றியும் சுட்டி காட்டுவது பெரிய குறையாகும். எனவே நாம் ஒருவரை ஒருவர் மன்னித்து கிறிஸ்து இயேசுவுக்குள் சமாதானத்தோடு கூட இருக்க பிரயாசப்படுவோம். தேவன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.